அடிக்கிற வெயிலுக்கு ஜவ்வரிசியை தேங்காய் பாலில் வேக வச்சு மில்க் மேடு ஜெல்லி எல்லாம் சேர்த்து சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு டம்ளர் பத்தாதுங்க, 10 டம்ளர் கேட்பாங்க பசங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி செஞ்சோம்னா ஒரு டம்ளர் பத்தாதுங்க, 10 டம்ளர் கேட்பாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், 50 கிராம் வந்து ஜவ்வரிசி வந்து நல்லா அலசிட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து வேக வச்சுக்கிறலாம். அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். இப்போ தேங்காய் பாலில் தான் நம்ம வந்து இந்த ஜவ்வரிசியை வந்து வேக வைக்க போகிறோம். தேங்காய் பாலில் வந்து 2 தடவை தேங்காய் பால் எடுத்துருக்கிறேன். இப்போ ரெண்டாவது எடுத்த போனீங்களா தேங்காய் பால், அதை வச்சு தான் நம்ம வந்து ஜவ்வரிசியை வந்து வேக வைக்க போகிறோம். அதுலேயே ஜவ்வரிசியை போட்டுக்கலாம். இப்படி ஊற வச்சு சேர்த்துக்கிட்டோம்னா சீக்கிரம் வந்து அந்த ஜவ்வரிசி வந்து வெந்துடும். ஒரு 10 கிராம் வந்து அகர் அகர் எடுத்திருக்கேன், அதாவது கடல் பாசி எடுத்திருக்கிறேன். இப்போ நல்லா அலசிக்கலாம். அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை வந்து ஒரு 2 மினிட்ஸ் வந்து நல்லா ஊற விட்டுறலாம். பாருங்கள், ஊற வச்ச வாசி ஜவ்வரிசி வந்து டக்குன்னு வெந்துடும். இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோம் இல்லைங்களா, அந்த தேங்காய் பாலை சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இன்னொரு பாத்திரத்தில் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு வந்து தண்ணி எடுத்துருக்கிறேன். கடல் பாசி வந்து ஊற வச்சு 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ கடல் பாசியும் அதில் சேர்த்துக்கிறேன் அந்த தண்ணியில். ஜவ்வரிசி பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா ஆற வச்சிடலாம். கடல் பாசி சேர்த்து பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. ஒரு ஸ்பூன் அளவு வந்து சுகர் சேர்த்துக்கிறேன். கடல் பாசி வந்து டக்குன்னு கரைஞ்சிரும்.
இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். க்ரீன் கலரும் ஆரஞ்சு கலரும் சேர்த்துருக்குறேன். ஒரு 10 நிமிஷம் வந்து இந்த கடற்பாசியை வந்து நல்லா ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். நைட்டு ஃபுல்லாக வச்சிடணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த ஜெல்லி வந்து கிடைக்கும். நைட்டே பாருங்கள், நான் வந்து ஜெல்லி வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ இந்த ஜவ்வரிசி பாலில் வந்து இந்த ஜெல்லியை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக 2 ஸ்பூன் அளவு வந்து மில்க் மேட் சேர்த்துக்கிறேன். அதனால தான் நான் வந்து சுகர் வந்து சேர்க்கலை. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கிளாஸ் எடுத்துங்க. ஃபஸ்ட்டு வந்து அதில் ஃபஸ்ட்டு வந்து ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறேன். பாதாம் பிசின் பாருங்கள், ஆல்ரெடி வந்து ஊற வச்சிட்டேன். அது 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பாதாம் பிசினு ஜெல்லி எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதனால் பசங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இந்த ஜவ்வரிசி பாலை வந்து சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி ஜவ்வரிசிலாம் செஞ்சு கொடுத்தோம்னா யூரின் வந்து அடிக்கடி போவாங்க. கெட்ட கழிவுகளெல்லாம் இந்த ஜவ்வரிசி வந்து வெளியேற்றக்கூடிய தன்மை இருக்குங்க. அது மேலே கொஞ்சமாக ஜெல்லி சேர்த்துக்கிறேன். வெயில் காலத்தில் வந்து நல்லா தண்ணி குடிக்கணும். மோர் குடிங்க, ஜூஸ் குடிங்க, இதே மாதிரி செஞ்சு குடிங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.